தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சில இயக்குனர்கள் ஹீரோயின்களை அறிமுகப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதாவது அந்த இயக்குனர் படத்தின் மூலியமா தான் ஒரு சில ஹீரோயின்கள் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருப்பாங்க. சோ இந்த ஒரு அறிமுகம் அப்படின்றது பாத்துக்கிட்டீங்கன்னா நாளடைவுல அது காதலா மாறி அதே இயக்குனரை அந்த நடிகைகள் திருமணம் பண்ணதும் உண்டு. சோ அப்படி இயக்குனர்களை திருமணம் பண்ணிக்கிட்ட நடிகைகள் யார் யார் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகை ஷோபா, இவங்க இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களை திருமணம் பண்ணிருக்காங்க. இவங்க இப்போ உயிரோடல இறந்து போயிட்டாங்க. பாலு மகேந்திரா அவர்களும் இறந்து போயிட்டாங்க. இவங்களுடைய காதல் கதை, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த அந்த ஏஜ் டிஃபரன்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது இயக்குனர் மணிரத்னம். மணிரத்னம் அவர்கள் நடிகை சுஹாசினி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. 80s காலகட்டத்துல ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு நடிகையா இருந்தவங்க தான் சுஹாசினி அவர்கள். அண்ட் மணிரத்னம் அவர்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா 80ஸ்ல ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எல்லா ஜானர் பிலிம்ஸையும் எடுத்து இப்ப வரைக்கும் ஒரு சூப்பரான எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு இயக்குனரா தமிழ் சினிமாவுல இருக்காரு. அடுத்தது நடிகர் பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ் அவர்கள் நடிகை பூர்ணிமா அவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. நடிகை ரம்யா கிருஷ்ணன் தெலுங்கு இயக்குனரான கிருஷ்ணவம்சி அப்படின்றவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. இயக்குனர் பார்த்திபன் மற்றும் நடிகை சீதா, இவங்க ரெண்டு பேரும் புதிய பாதை அப்படின்ற திரைப்படம் மூலமா தான் தமிழ் சினிமாவுல ஒரு நடிகர் ஒரு நடிகையா அறிமுகமானாங்க. இந்த படத்தினுடைய இயக்குனரும் பார்த்திபன் அவர்கள் தான். முதல் திரைப்படத்திலேயே தன்னுடைய திறமையை காட்டி பல விருதுகளை பெற்று இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டா அப்போ வந்து அமைஞ்சது. இந்த படத்தின் மூலியமா தான் இவங்களுக்குள்ள அறிமுகமாகி இவங்க காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது இயக்குனர் பொன்வண்ணன் நடிகை சரண்யா அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் நடிகை குஷ்பு அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. இவங்களுடைய லவ் ஸ்டோரியும் பாத்துக்கிட்டீங்கன்னா இப்ப வரைக்கும் ரொம்பவே ஒரு கியூட்டான ஒன் ஆஃப் the cutest கப்பலா தமிழ் சினிமாவுல இருக்காங்க. இயக்குனர் RK Selvamani அவர்கள் நடிகை ரோஜா அவர்களை திருமணம் பண்ணிருக்காரு, காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காரு. இன்ஃபேக்ட் ரோஜா அவர்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா RK Selvamani அவருடைய திரைப்படத்துல தான் ஃபர்ஸ்ட் டைமா ஹீரோயினா அறிமுகமும் ஆகியிருக்காங்க. நடிகை தேவயானி அவர்கள் இயக்குனர் ராஜகுமாரன் அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிருக்காங்க. இயக்குனர் செல்வராகவன் அவர்கள் நடிகை சோனியா அகர்வாலா காதலிச்சு திருமணம் பண்ணாரு. இன்ஃபேக்ட் செல்வராகவன் அவர்கள் தான் சோனியா அகர்வாலா ஹீரோயினா அறிமுகப்படுத்தி வச்சாரு. Kadhal Kondein, 7G Rainbow Colony, Pudhupettai, so இப்படி தன்னுடைய படத்துல நடிக்க வச்சு அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள காதல் வந்து காதல் தான் முக்கியம் அப்படின்னு சினிமாவை விட்டுட்டு திருமணமாகி செட்டில் ஆகலாம்னு நினைச்சு திருமணம் பண்ணிருப்பாங்க. பட் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள விவாகரத்தாகிடுச்சு. நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணாங்க. இவங்களுடைய லவ் ஸ்டோரி சொல்லவே வேண்டாம், அது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நானும் ரவுடி தான் அந்த திரைப்படம் மூலமா அவங்க நடிச்சிட்டு இருக்கும் போதுதான் இவங்களுக்குள்ள காதல் வந்தது. இவங்களுடைய காதலை பார்த்துக்கிட்டீங்கன்னா விக்னேஷ் சிவன் அந்த நேரத்துல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது நயன்தாரா அவர்களை ரொம்பவே கேர் பண்ணி பாத்துக்கிட்டாங்களா. அந்த கேரை பார்த்து தான் இவங்க வந்து அவர் மேல காதல் வந்திருக்கு. ஸோ இப்படி அவங்களுடைய காதல் ஆரம்பிச்சு இப்போ பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹாப்பி ஃபேமிலியா வாழ்ந்துட்டு வராங்க. இதுல நம்ம கடைசியா பார்க்க போறது இயக்குனர் AL Vijay மற்றும் அமலா பால். AL Vijay அவங்களுடைய திரைப்படத்துல அமலா பால் அவர்கள் நடிக்கும் போது தெய்வ திருமகள், அதுக்கப்புறம் தலைவா, இந்த டைம்ல தான் இவங்களுக்குள்ள காதலாகி அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
பட் இவங்களுடைய திருமணம் பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாள் நிலைக்கல, டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சுட்டாங்க. சோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இயக்குனர்களை திருமணம் பண்ணிக்கிட்ட நடிகைகள் யார் யார் அப்படின்றத பார்த்தோம். இதுல உங்களுடைய ஃபேவரட்டான கப்பல் யார் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை பார்க்க நம்ம சினி மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க.